ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். புனிதமான புரட்டாசி மாதத்தில் நாம் ஸ்ரீமன் நாராயணனை மனதில் இருத்தி அவரது பத்ம பாதங்களில் பணிந்து அவரின் ஆசியுடன் இன்றைய தினம் முதல் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் மற்றும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது ஸ்ரீமன் நாராயணனின் 1008 நாமங்களை, அதாவது பெயர்களை கொண்ட தொகுப்பாகும். விஷ்ணு என்றால் எங்கும் வியாபித்திருப்பவர், சகஸ்ர என்றால் 1000 என்றும், நாமம் என்றால் பெயர் என்றும் பொருள்படும். விஷ்ணு சகஸ்ரநாமம் எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகாபாரத போரின் முடிவில் பீஷ்மாச்சாரியார் தனது உயிர் உடலை விட்டு இறைவனின் தாமரை பாதங்களுக்கு செல்லும் புனித நேரத்திற்காக காத்திருந்ததாக புராணக்கதை கூறுகிறது. பாண்டவர்களில் மூத்தவரான யுதிஷ்டிரர் தர்மம் மற்றும் கர்மா தொடர்பான விஷயங்களுக்கான பதில்களை தேடிக்கொண்டிருந்தார். யுதிஷ்டிரரின் மனதை அமைதியற்றதாக புரிந்து கொண்ட பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த விலைமதிப்பற்ற அறிவை பெற பீஷ்மரிடம் வழிகாட்டினார். பீஷ்மர் 12 அறிவாளிகளில் ஒருவராக அங்கீகரிக்கப்பட்டார் என்பதை குறிப்பிடுவது பொருத்தமானது. மற்ற 11 பேர் பிரம்மா, நாரதர், சிவன், சுப்பிரமணியர், கபிலர், மனு, பிரகலாதர், ஜனகர், வாலி, சுகர் மற்றும் யமன். பகவானின் கட்டளைப்படி யுதிஷ்டிரர் பீஷ்மரை சந்திக்கிறார். யுதிஷ்டிரர் பீஷ்மரிடம் 6 கேள்விகளை முன்வைத்தார். தைவதம் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அதாவது உலகிலேயே மிகப்பெரிய இறைவன் யார்? யார் சிறந்தவர்? அனைவருக்கும் ஒரே அடைக்கலம் யார் என்பதாகவும், சுபம் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அதாவது யாரை போற்றுவதன் மூலம் மனிதன் அமைதியையும் செழிப்பையும் அடைய முடியும்? கம் அர்ச்சனாத் பிராப்னுயூர் மாணவா சுபம். யாரை வழிபடுவதன் மூலம் மனிதன் மங்களத்தை அடைய முடியும்? கோதர்ம சர்வ தர்மானாம் பவத பிரமோ மத. உங்கள் கருத்துப்படி மிகப்பெரிய தர்மம் எது? ஜென்ம சம்சார பந்தன் மந்திரத்தை ஜெபிப்பவர் யார்? எதன் ஜபத்தை செய்வதன் மூலம் உயிரினம் பிறப்பு இறப்பு என்ற பந்தங்களையும் சுழற்சியையும் தாண்டி செல்ல முடியுமா?
பீஷ்மர் இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று போற்றப்படும் 1000 நாமங்களை சொல்லி பதிலளித்தார். மேலும் இந்த நாமங்களை தியானிப்பதன் மூலமோ அல்லது அர்ச்சனை மூலம் நாமங்களை சொல்வதன் மூலமோ நம் மனதை உயர்ந்த உணர்வுக்கு உயர்த்த முடியும் என்பதை அவருக்கு நினைவூட்டினார். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஜெபிப்பதன் முக்கியத்துவம் என்னவென்றால், வணங்கப்படும் தெய்வம் வாசுதேவரை தவிர வேறு யாரும் அல்ல. நாமங்களை கவிதை வடிவில் இணைக்க பொறுப்பேற்ற ஸ்ரீ வேதவியாசர் வாசுதேவரின் சக்தியாலும் கட்டளையாலும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், உலகம் மற்றும் பெருங்கடல்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்று சுட்டிக்காட்டுகிறார். தேவர்கள், அசுரர்கள் மற்றும் கந்தர்வர்கள் அடங்கிய முழு பிரபஞ்சமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பீஷ்மரின் நிபுணர் தீர்ப்பில் வாசுதேவர்களின் பெயரை பக்தியுடனும் நேர்மையுடனும் ஜெபிப்பது துக்கங்களில் இருந்தும் அடிமைத்தனத்தில் இருந்தும் விடுதலையை உறுதி செய்யும். ஜெபிப்பவர் மட்டும் பயனடைவதில்லை, ஆனால் எந்த காரணத்திற்காகவும் ஜெபிக்க முடியாதவர்களும் ஜெபிப்பதை கேட்பதன் மூலம் பயனடைகிறார்கள். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஜெபிப்பதன் மூலம் நம் அனைத்து கஷ்டங்களும் படிப்படியாக விலகுவதை நம்மால் உணர முடியும். இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் முதல் பகுதியான பூர்வ பாகத்தின் முதல் ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சு'க்லாம்பரதரம் விஷ்ணும் ச'சிவர்ணம் சதுர்புஜம் பிரஸந்ந வதனம் த்யாயேத் ஸர்வ-விக்னோப சா'ந்தயே. சு'க்லாம்பரதரம் விஷ்ணும் ச'சிவர்ணம் சதுர்புஜம் பிரஸந்ந வதனம் த்யாயேத் ஸர்வ-விக்னோப சா'ந்தயே. இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சுக்லாம் வரதரம் என்றால் வெண்மையான ஆடையை உடுத்தியவரும், விஷ்ணும் என்றால் எங்கும் நிறைந்துள்ளவரும், சசிவர்ணம் என்றால் நிலவு போன்ற குளிர்ந்த திருமேனி வண்ணத்தை பெற்றவரும், சதுர்புஜம் என்றால் நான்கு கைகளை உடையவரும், பிரசன்ன வதனம் என்றால் மலர்ச்சி பொங்கும் திருமுகத்தை கொண்டவருமான சர்வ விக்னோப சாந்தையே என்றால் எல்லா தடைகளும் நீங்க வேண்டி தியானிப்போம் என்பதாக பொருள். வெண்மையான ஆடையை உடுத்தியவரும் எங்கும் நிறைந்துள்ளவரும் நிலவு போன்ற குளிர்ந்த திருமேனி வண்ணத்தை பெற்றவரும் நான்கு கைகளை உடையவரும் மலர்ச்சி பொங்கும் திருமுகத்தை கொண்டவருமான பகவானை எல்லா தடைகளும் நீங்க வேண்டி தியானிப்போம் என்பதாக பொருள்.
சு'க்லாம்பரதரம் விஷ்ணும் ச'சிவர்ணம் சதுர்புஜம் பிரஸந்ந வதனம் த்யாயேத் ஸர்வ-விக்னோப சா'ந்தயே. சு'க்லாம்பரதரம் விஷ்ணும் ச'சிவர்ணம் சதுர்புஜம் பிரஸந்ந வதனம் த்யாயேத் ஸர்வ-விக்னோப சா'ந்தயே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுமாறும் தங்களின் மேலான கருத்துக்களை பதிவிடுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.